ஹாய், ஹலோ, அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லாருக்கும் மதியம் வணக்கம். நேற்றெல்லாம் லைவ் போட முடியலப்பா. இங்கே பக்கத்தில் வீடு குடி பூந்தாங்களா, அதனால் வந்துட்டு சாங் ஓடிட்டே இருந்துச்சு. அதனால் லைவ் போட முடியல. ஹலோ மோகன், hello, hi. What language for you? Tamil.
Ajith flower so cute, thank you. தமிழா? ஓஹோ. புதுசாக வந்தால் சப்போர்ட் பண்ணுங்கள். நேம் டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு ஷோ. அப்படிங்களா? ஓகே ஓகேம்மா, தமிழ் தான். ம் வருவேன்ப்பா, லைவ் வருவேன். இந்த ஃப்ளவர்லேயே உங்க thank you. அப்படிலாம் இல்லைப்பா. Okay okay. Hi hi கீதாக்கா, வாங்க வாங்க லைவுக்கு வாங்க. எப்படி இருக்கீங்க? எல்லாரும் சாப்பிட்டாச்சுங்களா?
ம் சாப் இன்னும் சாப்பிட்லக்கா, இனிமேல் தான் சாப்பிடணும். நீங்கள் சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பாடு? கீரை சாம்பார்க்கா. கீரை சாம்பார், உருளைக்கிழங்கு பொரியல். அங்கே நம்ம வீட்டில் என்ன சாப்பாடு? ரோஜா சூப்பர், thank you அக்கா. எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. நேற்று நீங்கள் லைவ் போட்டிருந்தீங்க, ரொம்ப நல்லா இருந்துச்சு. பிரியாணி ஓகே ஓகே அக்கா, பிரியாணியா ஓகே. இன்றைக்கெல்லாம் விசேஷ நாள் இல்லை, கல்யாண நாள் போல் இருக்குது. அதான் வீட்டில் பிரியாணிங்களா? ஏதாச்சும் ஃபங்க்ஷனா? Thank you அக்கா லைக் பண்ணதுக்கு. ஆமாம் ஓகே. வீட்டில் ஓகே ஓகே அக்கா. ஹார்ட்டும் கொடுத்துட்டீங்க போல இருக்கு, ரொம்ப ரொம்ப நன்றி. லைக் பண்ணி ஹார்ட் கொடுத்தவங்களுக்கு ரொம்ப நன்றி. நீங்கள் நேற்று சொன்ன மாதிரி அந்த பூ நான் கீதாக்கா கீதா ஃப்ரெண்டுகிட்ட இருக்கான்னு கேட்டு பார்க்குறேன். இந்த கண் திருஷ்டிக்கு ஒரு பூ சொன்னீங்களே, அந்த பூ விசாரித்து பார்க்குறேங்க்கா. அந்த பூ இருந்துச்சு கீதா வீட்டில், ஃப்ரெண்டு வீட்டில் இருந்துச்சு, பார்க்குறேன்.
இது அரபிக் பன்னீர், சூப்பராக இருக்கும். கலர் செம்மையாக இருக்கும். வீட்டில் அண்ணன் நல்லா இருக்காங்களா? எல்லாரும் நல்லா இருக்காங்களா? ஓகே, மறுபடியும் ஸ்டிக்கர் பண்ணுறாங்க. இன்னைக்கு ஒரு தலைப்பு வச்சுருக்கேன், வலிகளோடு சில நாள் அப்படின்ட்டு. பெண்கள் வந்து எவ்வளோ சந்தோஷமாக இருந்தாலும் கஷ்டமாக இருந்தாலும் சில வலிகளோடு தான் கடந்து போயிட்டுருக்காங்க. அதனால தான் அந்த டைட் இது வச்சேன், டைட்டில் வச்சேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நேற்று அங்கே ஃபங்க்ஷன் வீடு கூடி போகிறாங்களா, அதனால் லைவ்க்கு வர முடியல. சாங் ஓடிட்டே இருந்துச்சு, அதனால் கொஞ்சம் கஷ்டம். வலிகளோடு சில நாளாக. ஆமாம் ஆமாம். அப்படி. ஹாய் தம்பி, நல்லா இருக்கீங்களா? லைக் பண்ணதுக்கு நன்றி. எல்லாரும் சாப்பிட்டீங்களா? நலம் அக்கா. ஓகேப்பா. சாப்பிட்டாச்சாக்கா? இன்னும் இல்லைப்பா, இனிமேல் தான் சாப்பிடணும். கொஞ்சம் காலையில் லேட்டாக தான் சாப்பிட்டோம், அதனால் இந்த போய் சாப்பிட வேண்டியதான். கொஞ்சம் நேரம் லைவ் போட்டு போவோம். அப்புறம் எப்படி இருக்கீங்க? வீட்டில் அம்மா அப்பா நல்லா இருக்காங்களா? ஃபோன் பண்ணீங்களா? என்ன ஸ்பெஷல்? கீரை சாம்பார். கீரை சாம்பாரும் உருளைக்கிழங்கு பொரியலும். ஒன்றும் ஸ்பெஷல் இல்லை. அனைவருக்கும் நலம் இங்கு. ஓகேப்பா.
நேற்று தம்பிக்கும் பாப்பாவுக்கும் கல்யாண நாள். அதனால நேற்று கேக்கும் ஒரு சின்னதும் இந்த ஃப்ரை ரைஸும் வாங்கிட்டு வந்துட்டு அது ஒரு பிள்ளைங்களுக்கு அது போஸ்ட் போட்டுருப்பேன். ஹாய் ரம்யா, ஹாய் ஹாய், வாங்க வாங்க, எப்படி இருக்கீங்க? அக்கா அனைவரும் நலமா அக்கா? எல்லாரும் நல்லா இருக்காங்கப்பா. நீங்கள் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருக்காங்க. சாப்பிட்டாச்சா? இல்லைப்பா, இனிமேல் தான்ப்பா சாப்பிடணும். வாழ்த்துக்கள் சொன்னேன் என்று சொல்லுங்கள் அக்கா. கண்டிப்பாக தம்பி, கண்டிப்பாக சொல்கிறேன் தம்பிட்டையும் பாப்பாட்டையும். அது நேற்று முடிஞ்சிருச்சு. நேற்று போஸ்ட்டு போட வேண்டியது போட முடியல. ம் ரம்யாயும் போடுறாங்க. ஓகே, thank you தம்பி. என்ன பண்ணுறீங்க? சாப்பிட்டீங்களா ரம்யா? எப்படி இருக்கீங்க சொல்லுங்கள். ஃப்ரெண்டுப்பா. ஹாய் ரம்யா, வாங்க, வணக்கம். ரம்யா உங்களுக்கு தான் தம்பி வந்து விசாரிக்கிறாங்க. ஹாய் வணக்கம் போடுறாங்க. வெயில் ஜாஸ்தியாக இருக்குது. ம் ம் எல்லாம் கொஞ்சம் வெயில் கம்மியாக தான்ப்பா இருக்குது. என்ன பண்ணுறீங்க? ஸ்கூல்லேருந்து வந்துட்டீங்களா? வந்துட்டேன். என்ன ஸ்பெஷல் வீட்டில்? அப்புறம் தம்பி நீங்கள் என்ன ஸ்பெஷல் சாப்பிட்டீங்க? டொமேட்டோ ரைஸ், ஓகே ஓகேப்பா.
கொஞ்ச நேரம் பாட்டு ஓடாமல் நின்றுட்டு இருந்துச்சு. அதான். நீங்கள் என்ன ஸ்பெஷல்? கீரை சாம்பார்ப்பா, உருளைக்கிழங்கு பொரியல். இன்னும் சாப்பிடலை, இனிமேல் தான் சாப்பிடணும். தம்பி தூங்கிட்டு இருக்கான், எழுந்திரிச்சா சேர்ந்து சாப்பிட்லாம் அப்படின்ட்டு. ம் ஓகே. நான் சிக்கன் ரைஸு. ஓகே ஓகேப்பா, வேறு சாப்பிடுங்க. சாப்பிட்ற டைம் தாண்டிடுச்சு. நானே சாப்பிடணும், பசிக்கு தான் போய் சாப்பிட வேண்டியதான் கொஞ்சம் நேரம் சென்று. இன்னும் எம்டியாக ஒரு மெசேஜ் போட்டிருக்கீங்க ஏதோ. சாப்பிடுங்க அக்கா. கண்டிப்பாப்பா சாப்பிடு சாப்பிடுவோம். இந்த போகிறேன். சும்மா கொஞ்ச நேரம் சாங் ஓடாமல் இருந்துச்சு. சாங் ஓடிட்டே இருந்ததுனால லைவ் போட முடியல. அப்படின்னா மியூட்டில் தான் போடுற மாதிரி இருக்கும், வேறு வழி இல்லை. அதான் சரி கொஞ்ச நேரம் அப்படியே போட்டுருவோம் அப்படின்ட்டு. நீங்களும் அனைவரும் சாப்பிடுங்க. இது ரோஸ் மில்க் வாசம் அடிக்கும் நல்லா. எதுக்கு பாட்டு போடுறது? விசேஷம் ஏதாச்சும்? பக்கத்தில் வீடு வந்து குடி போகிறாங்கப்பா, அதனால சாங் ஓடிட்டுருக்கு. நேற்றுலேருந்து சாங் தாங்க பாருங்க அந்த வீடு. அதனால வந்துட்டு லைவ் போட முடியல. நேற்றுலேருந்தே பாட்டு நைன்டி சாங்ஸ் தான் போட்டாங்க, சூப்பராக இருந்துச்சு எல்லாமே. அதனால் ஃபங்க்ஷனில் அதனால் வந்து சவுண்ட் இருந்துகிட்டே இருந்துச்சுங்களா. புது வீடு தான்ப்பா. ஆமாம் ஆமாம், அப்படியே வீடாக கட்டி கையில் சாவி மட்டும் கொடுப்பாங்க. ஓகே சூப்பராக, thank you. Ninety song அருமை. ஆமாம் ஆமாம், அப்படி தான் ஓடிட்டு இருந்துச்சு. நல்லா இருந்துச்சு நம்மளும் கேட்குறதுக்கும். பரவாயில்ல, நம்மளை போல் உள்ளவங்க போல இருக்குன்னு நினச்சிக்கிட்ட சாங் கேட்குறதுல.
நம்மளாம் அந்த எயிட்டிஸ் நைன்டிஸ் சாங் தானே அதிகமாக கேட்போம். அதான் இப்போது வர பாட்டு அவ்வளோ நல்லா இல்லை. ஆமாம் ஆமாப்பா, ஏதோ ஒரு டைம் கேட்கலாம், அவ்வளோதான். ஏதோ மியூசிக் கொஞ்சம் நல்லாயிருக்கும், அதுக்கப்புறம்லாம் அதெல்லாம் கேட்கவே முடிய மாட்டேங்குது. இப்போ உள்ள பசங்க பிள்ளைங்கள்லாம் கேட்குறாங்க, ஆனால் வந்து நம்மளால் கேட்க முடியல. நம்ம எப்போ பார்த்தாலும் நமக்கு அப்போ உள்ள சாங் மட்டும்தான். அதை புதுசாக ட்ரெண்டிங்காக ஒரு மாதிரி மியூசிக் மாற்றி கொண்டு வராங்க, நல்லா இருக்கு அதுவும் கூட. ஓகேப்பா, மறுபடியும் சாங் போட்டாலும் போடுவாங்க. சரி, எல்லாருக்கும் போயிட்டு வர, சாப்பிட போகிறேன். எல்லாருக்கும் என் லைவில் வந்த அனைத்து நல்ல உள்ளவங்களுக்கும் ரொம்ப நன்றி. அனைத்து நல்ல உள்ளவங்களுக்கும் ரொம்ப நன்றி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் போயிட்டு வரேன். டாடா, பாய் பாய்.